Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. ஒரு நாட்டையோ அல்லது ஒரு இனத்தையோ அழிக்கணும் என்று சொன்னால் இரண்டு வகையில வந்து அந்த முயற்சியை மேற்கொள்ளலாம். ஒன்று வந்து ஒரு நாட்டுக்குள்ள போதைப் பொருளை கொண்டு வந்து அதை அதிகப்படுத்துறது, அடுத்தபடியாக அவர்களுடைய கல்வியை வந்து சீரழிக்கிறது. முக்கியமா அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில முழுமையா பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க முதல்ல வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். நான் ஏற்கனவே கூறியதன் பிரகாரம் யாழ்ப்பாணத்துல முக்கியமா பல செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல 2 தினங்களுக்கு முன்பாக ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருந்துச்சு. அதாவது யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில ஒரு போதைப் பொருள் உற்பத்தி செய்கிற ஒரு நிலையம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டு போலீசாரால அது முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா சில நாட்களுக்கு முன்பதாக என்ன நடந்திருக்குன்னு சொன்னா இந்த ஐஸ் போதைப் பொருள் என்று சொல்லப்படுற போதைப் பொருளுடன் சில சந்தேக நபர்கள் வந்து யாழ்ப்பாணம் போலீசாரால வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த போலீசாரால கைது செய்யப்பட்டவர்கள்ட்ட தீவிர விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. இந்த விசாரணைகளின் அடிப்படையில அவை என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னா இந்த ஐஸ் போதைப் பொருளை யாழ்ப்பாணத்துல இருக்கிற இணுவில் பகுதியில வந்து உற்பத்தி செய்யணும் என்ற மாதிரி அவர்கள் வந்து போலீசாருக்கு தெரிவிக்கணும். இதன் அடிப்படையில போலீசார் வந்து இணுவில் பகுதியில இருக்கிற ஒரு வீடை ஒன்றை முற்றுகையிடுகிறார்கள். அதாவது அந்த வீட்டை சுற்றி வளைக்கிறார்கள். சுற்றி வளைச்சிட்டு அந்த வீட்டுக்குள்ள போகிறார்கள். அந்த சமயத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே வந்து தப்பித்து ஓடி விடுகிறார்கள். அந்த வீட்டுக்குள்ள என்ன இருக்கு என்று போலீசார் போய் பார்க்கணும். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வீட்டுல காணப்படுற ஒரு அறையில இந்த ஐஸ் போதைப் பொருள் செய்வதற்கான உபகரணங்கள் வந்து காணப்பட்டிருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஐஸ் போதைப் பொருள் செய்யறதுக்கான கட்டமைப்புகள் எல்லாமே அங்க இருந்திருக்கு. இந்த போன போலீசார் வந்து அது தொடர்பான பகுப்பாய்வுகளை செய்ய இயலாது. அதன் காரணமாக உடனடியாக அந்த போலீசார் என்ன செய்திருக்கணும்னு சொன்னா தடயவியல் போலீசாருக்கும் அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சட்ட வைத்திய அதிகாரிக்கும் தகவலை வழங்கியிருக்கணும். உடனடியா அந்த இருவரும் விரைந்து அந்த இடத்துக்கு வந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னா அந்த இடத்தை ஆராய்ஞ்சிருக்கணும். அதுல வந்து என்ன தெரிய வந்திருக்குன்னு சொன்னா அந்த இடத்துல ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கு தேவையான கட்டமைப்புகள் அங்கே காணப்படுகிறது என்றவாறு அவர்கள் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். அதோட வந்து அங்கே இருக்கிற சில வந்து இந்த பெசிமென்ஸ், அதாவது மாதிரிகளை வந்து அவர்கள் சேகரித்து கொண்டு போய் என்ன செய்திருக்கணும்னு சொன்னா மேலதிக ஆய்வுகளை வந்து மேற்கொண்டு கொண்டு இருக்கிறோம். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்தை வந்து அந்த வீட்டை வந்து போலீசார் வந்து முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அதாவது சீல் வைத்திருக்கிறார்கள் பூட்டி.
அங்கே இருந்த நபர்கள், அதாவது அந்த போதைப் பொருளை செய்த நபர்கள் வந்து அந்த இடத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டார்கள். அவர்களை கைது செய்வதற்கான தீவிர விசாரணைகளை இப்ப யாழ்ப்பாணம் போலீசார் வந்து மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல இந்த ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்கிற என்று சொல்றது விஷயம் ஒரு சாதாரண விஷயம் அல்ல. பொதுவா இந்த இரசாயனங்கள் தொடர்பான அறிவு இருக்கிறவர்கள் மட்டுமே இதனை மேற்கொள்ளலாம். முக்கியமா இதற்காக ஒரு கல்வி கற்ற ஒரு இரசாயனம் தொடர்பான அறிவை உடைய ஒரு நபர் வந்து செயற்பட்டிருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கு. யாழ்ப்பாணத்துல பொதுவா நாங்க நினைக்கிற எல்லா விஷயமே போதைப் பொருள்ல வந்து சில பேர் வந்து இறந்து போனார்கள், சில இளைஞர்கள் அண்மை காலத்துல. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போதைப் பொருளோட சில பேர் வந்து கைது செய்யப்பட்டார்கள். நாங்களும் நினைச்ச விஷயம் யாழ்ப்பாணத்துக்கு வந்து எங்கேயோ இருந்து போதைப் பொருளை கொண்டு வருகிறார்கள், ஆனா உண்மையிலேயே வேற ஒரு இடத்துல இருந்து தான் வருது என்றவாறு நாங்க நினைச்சு கொண்டிருந்தோம். ஆனா இந்த ஐஸ் போதைப் பொருள் வந்து யாழ்ப்பாணத்திலேயே ஒரு தயாரிக்கிற அளவுக்கு வந்து இருந்திருக்கு என்று நினைக்க உண்மையிலேயே பயமா இருக்குது என்று தான் சொல்லணும். முக்கியமா வேற இடங்கள்ல இருந்தும் போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுகிறது. அதோட யாழ்ப்பாணத்திலையும் இவ்வாறு ஒரு இடம் இருந்திருக்குன்னு சொன்னா இது எவ்வளவு காலம் அந்த இடம் இருந்தது, எவ்வளவு அங்கு உற்பத்தி செய்திருக்கிறார்கள் என்பது தொடர்பாக இன்னுமே முழுமையான தகவல்கள் வெளிவர இல்லை. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குறித்த அந்த போதைப் பொருளை உற்பத்தி செய்தவர்கள் கைது செய்யப்படவில்லை, அதற்குரிய கட்டமைப்புகள்லாம் மீட்கப்பட்டிருக்கு. ஆனா அவர்கள் இன்னொரு இடத்துல போய் அந்த போதைப் பொருளை உற்பத்தி செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது என்று தான் சொல்லணும். அதோட வந்து இந்த போதைப் பொருள் சம்பந்தமான ஒரு தகவல் வந்து வெளிவந்திருக்கு. அதாவது இந்த விசாரணைகள்ல போலீசார் சொல்லியிருக்கணும், இந்த போதைப் பொருளை உற்பத்தி செய்த இந்த பிரதான சந்தேக நபர் வந்து ஏற்கனவே யாழ்ப்பாணத்துல இருக்கிற குற்றங்கள்ல ஈடுபடுற ஒரு குழுவில ஒரு அங்கத்தவரா இருந்திருக்கிறார். பல கேசுகள் வந்து அவருடைய பெயர்ல இருக்குது. அவர் வந்து இப்ப வந்து நான் அந்த விடயங்கள்ல இருந்து விலகி இருக்கிறேன் என்று நீதிமன்றத்துல வந்து அவர் சொல்லியிருக்கிறார். ஆனா அவர்தான் இந்த போதைப்பொருள் உற்பத்தியில வந்து பங்கேற்றிருக்கிறார் என்று இந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இது வந்து ஒரு அதிர்ச்சியான செய்தியா வெளியில வந்திருக்கு என்று தான் சொல்லணும். அதாவது வந்து ஒரு குற்ற செயல்கள்ல ஈடுபட்டு கொண்டிருந்த ஒரு நபர் அதுல இருந்து விலகி இருக்கிறதா சொல்லிட்டு போதைப் பொருள் உற்பத்தியில அவர் வந்து ஈடுபட்டிருக்கிறார் என்று போலீசார் வந்து தெரிவிச்சிருக்கிறார். உண்மையிலே கேட்க ஒரு அதிர்ச்சியான சம்பவமாக இருக்கிறது. அதோட யாழ்ப்பாணத்துல பல கலாச்சார சீர்கேடுகள் நடந்து கொண்டிருக்குது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதன் பிரகாரம் போதைப் பொருள் பாவனை, இரண்டாவது விஷயம் இந்த கல்வி என்று சொல்லப்படுற விடயம். நான் முக்கியமா ஒரு நண்பரோட கதைச்சு கொண்டிருக்க என்னுடைய நண்பர் வந்து ஒரு விடயத்தை கூறினார். அது தொடர்பாக தான் நான் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். என்னுடைய நண்பர்கிட்ட ஒரு விஷயம் போய் கொண்டிருந்துச்சு. அதாவது இந்த ஆசிரியர்கள் வந்து மாணவர்களை தண்டிக்கலாமா என்று நான் அந்த நண்பர்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்ப அவர் கூறிய விடயம், ஆரம்ப காலங்களில் வந்து நாங்கள் எங்களுடைய, அதாவது நாங்கள் கல்வி கற்கின்ற காலங்கள் இன்றைக்கு ஒரு 6-7 வருடங்களுக்கு முன்பதாக நாங்கள் எங்களுடைய வீட்டில் எங்களுடைய ஆசிரியரோ அல்லது அதிபரோ எங்களை வந்து தண்டித்தார் என்று நாங்கள் வீட்டை போய் சொல்றோம் என்று சொன்னால், முதலாவது எங்களுடைய பெற்றோர் கேட்கிற விடயம், நீ என்ன குழப்படி செய்த என்று கேட்டுட்டு உடனே கேட்க மாட்டார்கள். உடனே அடுத்த அடி விழும். ஏன்னு சொன்னால் ஆசிரியர் உனக்கு அடித்திருக்கிறார் என்றால் நீ ஏதாவது செய்திருப்பாய் என்று எங்களுக்கு மேலும் நல்ல சாத்து தான் விழும். ஆனா இப்ப இருக்கிற பெற்றோர் வந்து ஆசிரியர்கள் கண்டித்தால் உடனடியாக வந்து அதற்கான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். நீ ஒருக்கா யோசிச்சு பார், முக்கியமா உன்னுடைய நீ கல்வி கற்கிற நாட்கள்ல இருந்த ஆசிரியர்களை இந்த நேரம் ஒருக்கா நினைவு கூர்ந்து பார் என்று அந்த நண்பர் எனக்கு சொன்னார். அப்ப நான் யோசிச்சு பார்த்தேன், அந்த என்னுடைய நான் படிக்கிற காலத்துல எனக்கு கல்வி புகட்டிய என்னுடைய ஆசான்கள் என்ன தண்டிச்சு கல்வி கற்பித்தபடியாத்தான் நான் இன்றைக்கு வந்து இந்த நிலையில இருக்கிறேன். அதை விட இன்னும் என்னை தண்டித்து கல்வியை புகட்டி இருப்பார்களானால் நான் இன்னும் ஒரு படிக்கு மேல் நோக்கி சென்றிருப்பேன் என்று நான் இப்ப யோசிக்கிறேன். அதே மாதிரி தான் நீங்க உங்களுடைய பெற்றோர்கள், அதாவது நீங்க பெற்றோர்களா இருந்தா நீங்க ஒரு தடம் உங்களுக்கு கல்வி புகட்டிய உங்களுடைய ஆசான்களை நினைச்சு பாருங்க. அவர்கள் தேவையில்லாத ஒரு விஷயத்துக்காக அல்லது தேவையில்லாம உங்களை எப்பயும் தண்டித்திருக்கிறார்களா என்பது தொடர்பாக ஒரு கணம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய பிள்ளைகளை வந்து அவர்கள் தண்டிப்பதை பற்றி நீங்க ஒரு சரியான முடிவுக்கு வர முடியும் என்று என்னுடைய நண்பர் வந்து கூறினார். உண்மையிலேயே நான் இந்த வழியால யோசிச்சு பார்க்க எனக்கு சரி என்று படிச்சு, நான் பொதுவா எல்லா ஆசிரியர்களும் வந்து நான் சொல்லல, எல்லா ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் அல்லர். அதாவது சில பேர் வந்து தங்களுடைய சில மிலேச்சத்தனமான செயற்பாடுகளால மாணவர்களை வந்து கண்டிக்கிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட 100% என்று நான் சொல்லல, கிட்டத்தட்ட 95% ஆசிரியர்கள் இன்றும் சரியான வகையில தான் நடந்து கொள்கிறார்கள். அதோட வந்து அந்த நண்பர் எனக்கு கூறிய விஷயம், ஒரு இந்த நாட்டில், அதாவது தமிழர்கள் மத்தியில நீதிமன்றங்களும் சரி சட்டத்தரணிகளும் சரி இந்த மாணவர்களுடைய கண்டித்தலுக்கு எதிராக வந்து இப்ப ஒரு பயங்கரமான ஒரு முன்முறமா நிற்கிறார்கள். அதற்குரிய காரணம் தமிழர்களுடைய கல்வியை வந்து கீழே கொண்டு போகணும் என்ற ஒரு பின்முக செயற்பாடுகளும் நடைபெறுகிறது என்று சொன்னார். எனக்கு இது அவ்வளவு சரியா படுற மாதிரி தெரியல, எனக்கு அவ்வளவு யோசிக்கவும் டைம் கிடைக்கல. ஆனால் ஒரு பக்கத்தால யோசிச்சு பார்க்க இப்ப வந்து தமிழர்களுடைய கல்வி வீதம் படிப்படியா குறைஞ்சொண்டு போகுது. அதோட வந்து ஆசிரியர்களும் வந்து கண்டித்தலை வந்து குறைத்து கொண்டே போகிறார்கள். அதன் காரணமாக கல்வியில வந்து ஒரு பின்னடைவும் ஏற்படுகிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்று தான் சொல்லணும். சில பேர் இதற்கு முரணான கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம். அதுக்கு அந்த கருத்துக்களை நீங்க தெரிவிக்க முன்பதாக உங்களுடைய கல்வி, அதாவது உங்களுடைய ஆரம்ப காலத்துல நீங்க கற்ற ஆசிரியர்கள் தொடர்பாக நீங்க ஒரு கணம் சிந்திச்சு பாருங்க. அவ்வாறு நான் சிந்திக்கிற ஒரு பட்சத்துல மாத்திரம்தான் அது சரி என எனக்கு பட்டுச்சுது.
இப்போது ஆசிரியர்கள் என்று சொல்றார்கள் வந்து உண்மையிலேயே நிறைய மாணவர்களை முன்னோக்கி அனுப்பியிருக்கிறார்கள், பெரிய பெரிய இடங்களுக்கு கொண்டு போய் விட்டிருக்கிறார்கள். ஆனால் சில ஆசிரியர்கள் 1-2 பேர் வந்து ஒரு கடுமையான ஒரு தாக்குதலை மாணவர்களுக்கு மேற்கொள்வதன் காரணமாக அது பெரிய செய்திகளாக மாறி ஆசிரியர்கள் மீது பல அவதூறுகளை பரப்புது என்றும் அவர் சொல்லியிருந்தார். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.